வணக்கம். தினமும் நாம் கோவில்கள், பஞ்சாங்கம், ஜோதிடம் பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்று ஒரு மாபெரும் மனிதரை பற்றி பேசலாம். புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கும் போல புண்ணியம் செய்தவர்களின் பெயரை கூட உச்சரித்தால் நமக்கும் புண்ணியம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு மாபெரும் நற்சிந்தனை கொண்ட மனிதர் அவர் புனித் ராஜ்குமார். புராணங்களில் இரண்டு விதமான தர்மங்களை கூறியுள்ளனர். தர்மம், தானம், Guptha Dana. பலர்கள் செல்வந்தர்கள் பெருமையாக தானம் செய்வார்கள். ஆனால் உண்மையான சிறந்த மனிதர்கள் யாருக்கும் தெரியாமல் Guptha Dana செய்வார்கள். ஒன்று, எண்ணூறு குழந்தைகளுக்கு இலவசக் கல்வி, அனாதை இல்லங்களுக்கு தினசரி தேவைகளை வழங்கினார். படிக்க முடியாத ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்தார். மருத்துவ செலவுகளை ஏற்று ஏழைகளுக்கு உதவினார். இறந்த பிறகும் தன் கண்களை தானமாக கொடுத்து பார்வை கொடுத்தார். இவ்வளவு பெரிய மனிதரை நினைத்து வாழ்த்துவது நம் கடமை. தத்தாத்ரேயர் கூறியதைப் போல நாம் செய்ய முடியாவிட்டாலும் நல்லவர்களை நினைத்தாலே நமக்கு புண்ணியம் கிடைக்கும். நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து புனித் ராஜ்குமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். நீங்கள் இன்று நம்மோடு இல்லை என்றாலும் உங்கள் நற்செயல்கள் என்றும் நிலைத்து நிற்கும்.